வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 2025 மார்ச் 16ஆம் தேதி அன்று ஆரோக்கியம் அண்ட் நல்வாழ்வு குழுவும் ஆர்பிட்டோ ஏசியா ஆய்வகமும் இணைந்து நடத்தும் சென்னை பேலியோ கலந்துரையாடல் மற்றும் பேலியோ உணவு பரிந்துரை நிகழ்ச்சி சென்னை 54 பவுல் வெல்ஸ் சாலை, செயின்ட் தாமஸ் மவுண்ட், கிண்டியில் உள்ள ஆர்பிட்டோ ஏசியா ஆய்வகத்தில் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற உள்ளது. நம் குழுவின் அட்மின்களும் மருத்துவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். உடல் பருமன், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், PCOD, PCOS, irregular periods, கவுட், ஆர்த்ரிடிஸ், சொரியாசிஸ், GERD போன்ற பல AUTO IMMUNE மற்றும் வாழ்க்கை முறை நோய்களுக்கு பேலியோ உணவு முறை ஒரு நிரந்தர தீர்வு. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நீங்களும் பேலியோ சம்பந்தமான உங்கள் சந்தேகங்களை எங்களிடம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். உங்கள் சமீபத்திய இரத்த பரிசோதனை அடிப்படையில் உங்களுக்கான பேலியோ உணவு பரிந்துரையும் வழங்கப்படும். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். இந்த காணொலியில் கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்களில் கூப்பிட்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். நிகழ்ச்சி அன்று காலை 7 மணியிலிருந்து உங்கள் இரத்த பரிசோதனை செய்து கொண்டு அன்றே உங்கள் இரத்த பரிசோதனை முடிவுகள் கிடைக்கப்பெற்று அதன் அடிப்படையில் அன்றே உங்கள் பேலியோ உணவு பரிந்துரையை பெற்றுக் கொள்ளலாம். ஞாயிறன்று சந்திப்போம். நன்றி.